சொன்னது இல்லை இல்லை குச்சி
பாப்புலர் டேய்.
இங்கே பாருங்க, குச்சி ஓடு
சுத்திக்கிறோம்டா.
அப்படியே வச்சு கட்டிடுவோம். ஓத்தா பறந்து வந்து விழுகுறா பாப்புலேட்டு.
என்ன அடிச்சு விட்டியடே.
இப்போ நான் எப்போதும் ஆனந்தனே நீ குச்சி என்ன ஆனந்தனே நனைஞ்ச விட்டுனே நனைஞ்சிட்டேனே ஒன்று சிறுவனே டா என்னண்ணே டபுள்ண்ணே அண்ணனுக்கு டபுளுங்க நம்ம அண்ணனுக்கு அண்ணே திருவள்ள வருதுண்ணே.
மீன் வருதுடா வருதுடா. இல்லடா பாப்புலர் தான்டா.
அக்கா மக்கா அடிக்க. ஏஆர் ஸ்குவாட் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கா. வாங்க கம்மாய்க்கில் போயிட்டு தூண்டியை போட ஆரம்பிப்போம்.
நீ புதுசாக வாங்கிட்டு வந்தது அது?
போட்டு புது ஸ்டிக்கெலாம் இது அப்புறம் புது ஸ்டிக்கு.
இதே இப்போ வாங்கிட்டு வந்ததா?
ஆ புது ஸ்டிக் ஓப்பன் பண்ணுறேன். கவர் பிடி மாப்பிள்ள.
ம்.
இதே நம்மளோட புது ஸ்டிக் ஏஆர் ஸ்குவாட் 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இன்றைக்கி என்ன நிலவரம் தெரியல, பார்ப்போம்.
லைட் வெயிட்டு சி வெயிட் எவ்வளோ போட்டுருந்தாங்க?
வீட்டு எவ்வளோ தெரியல. ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டியெல்லாம் உட்காந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்டிக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்ட ஒரு ஸ்டிக்கு சத்தமாக பண்ணி பால் செட் அடிக்கிறோம். மாப்பிள்ள லிக்விட் கொஞ்சம் கொடுங்க.
ம்.
ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ள உள்ளே வரும் மாப்பிள்ள, புழு வரும் மாப்பிள்ள.
அத்துட்டாம்னா போச்சு.
சாரி மாப்பிள்ள, மாப்பிள்ள புழு இருக்க ஒரு தலைப்பா கட்டு கட்டினாலே ஒரு மீன் பிடிக்க வருவார்.
இப்பயே எப்படி இறங்குது?
ஓர கட்டையாது ஓரா டக்கு டக்குன்னு தொங்கு இது தொங்குச்சே போடுவியா?
ஏரியா
நம்ம புது ஸ்டிக் எடுத்து கிளம்பியாச்சுங்க. இன்னைக்கு புது ஸ்டிக்கில் சம்பவத்தை போடுறோம். தண்ணி கேனையெல்லாம் இருக்குது. பால் செட்லாம் ஒரு மாப்பிள்ளை பால் செட்டில் புழு ஏற்று மாப்பிள்ள. பார்த்தீங்கன்னா நம்ம 4-5 பால் செட்டு 3 பால் செட்டு கொண்டு வந்தோம். சத்தமாக போட்டு தான் ஏற்றிருக்கான். பார்ப்போம், மாவை ஏற்றி பார்ப்போம். ஆ சரிண்ணே ஏற்று மாப்பிள்ளை.
தண்ணி முன்னா இருக்கு.
போது விடு.
போதும்ல.
இந்த இதில் போடு. ஓகே, கூசா இருக்கான் போது ஆனந்தனே.
அதை எடுத்துட்டு வர சொன்னாரு. காது கேட்கல உனக்கு.
புழு போகிற மாப்பிள்ள. கூட 3 பால் செட் வச்சுருக்கான். ஒரு கண்டையாவது இன்றைக்கி எடுக்கணும். வீடியோ போடுறோம். கம்மா பாருங்களேன், முரட்டு கம்மாயாக இருக்கும். கம்மாயே சரியான பெரிய கம்மா. என்னன்னு தெரியலை. நாங்கள் வாட்டில் வந்தோம், வந்த வழியில் நின்று போட்டுக்கிருக்கோம். வாங்க அப்புறம் வாங்க அப்புறம் போவோம். அம்மா அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மாய்க்கு இறங்கியாச்சு. பூரா அந்த ஆழத்துக்குள்ளே போகணுங்க. நம்ம மாப்பிள்ளை குருட்டு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு கிளம்பிட்டான். ஏதோ படத்தில் போகிற மாதிரி ஏற்கனவே போயிட்டுருக்கோம். நல்லா முரட்டு கம்மாங்க.
இந்த ஆள் போட்டிருக்காரு
ஏன் மாப்பிள்ள?
சரி என்ன
ஆ இந்த பாறை மாப்பிள்ள. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு நடு தண்ணிக்கு வந்து பால் செட் அடிக்க போகிறோம். அடினே. ஓகே கரெக்டாக அதிலே பின்னாடி வச்சு முடிச்சுடனே.
சும்மா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பின்னாடி வச்சு முடிச்சுடனே. மாப்பிள்ள நீ வீசு மாப்பிள்ள, வீசு மாப்பிள்ள. அப்படி தான் சிக்கி தான் மாப்பிள்ள இருக்குங்க. வீசு குருட்டு மாப்பிள்ள. புழு நினைவு மாப்பிள்ள.
மிதக்கும்ல.
அது சின்ன மிதக்கும். அது சும்மா சுற்றி பின்னாடி சுற்றினே, பின்னாடி பின்னாடி உனக்கு பின்னாடி கொடுத்தேன். அதெல்லாம் நீ தான் போகிற ஈஸியாக இருக்கும்.
அடிக்குதானே?
ம் என்ன நல்லா போக முடியும்.
இழுத்துக்கிட்டு தாண்டா போகிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை
பாப்லெட் மாதிரி தான்டா இருக்கு.
ஸ்லேப்பினு வாடி தங்கப்பிள்ள வாடி தங்கப்பிள்ள வாடி தங்கப்பிள்ள வாடி தங்கப்பிள்ள. நம்ம அண்ணன் முதல் ஸ்லேப்பி போட்டாருங்க. நல்லா அணைச்ச முடியுனே அளந்துனே சரியான ஓகேண்ணே.
கலக்காம
ஆ சரி சரி.
தெரியும். இழுத்துக்கிட்டு போகும்.
என்ன இதை எடுத்து
கடிக்குதானேன்னு கேட்குறியா நம்ம
நல்லா பிடிச்சிட்டேனே. மொதல் மீன் ஆமாண்ணே. சிரவணே கடிக்குதுண்ணே உன்ட்டு அவன்ட்டு கடிக்குது சிரவணே.
பாப்லெட் மாதிரி தான் இருக்கு.
என்ன இதை கழட்டினேன் கழட்டினேன்.
விட்டுறக்கூடாதா? ஏற்கனவே முதல் மீன் நம்ம நிறையா தானே விட்டுருக்கோம்.
அப்படியே ஒன்று விட்றேன்.
இப்படி போடணும்டா. கடிச்சா நல்லா இருந்தா இருக்குல்ல.
ம் இப்போ இது
என்னடா கிழிஞ்சிருக்காருண்ணா?
தெரியல.
என்ன கடிக்குதுண்ணே. நல்லா போட்டு நல்லா போடணும் போடணும்
கடிக்குதா?
போடல.
போடணும் சிரவணே. டட்டா என்னண்ணே டபுள்ண்ணே அண்ணனுக்கு டபுளுங்க நம்ம அண்ணனுக்கு. அண்ணே திருவள்ண்ணே அது ஒன்று சைடில் கொடுத்துருக்கேன். அதை அப்படி அந்த சைடில் கொடுத்துருக்கு.
இல்லை இல்லை, கரெக்டாக தான்.
இங்கே வா மாப்பிள்ள. அட புழு வேணும்டா, நீ வாடா.
புழு வேணும், பூசை வேணும்.
கூச வேணும்டா, நீ வாடா, பக்கத்தில் வாடா. எல்லாரும் மூணு பேர் சேர்ந்து போட்டால் என்னடா ஒரே இடத்துல.
பையன் மட்டும் விரிச்சு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்டா. ரெண்டு மீன் அப்புறம்
ம் நீங்கள் வாடா இங்கே குஞ்சு வச்சு.
கிடைக்குங்கயா.
ஐயா நீ சொன்னா கேட்க மாட்டா. ஆனால் நீ எட்டி போனேன். அம்மாட்ட பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளோட மேலே புல்லு வரிசை.
இல்லை புழு
மாப்பிள்ளை இல்லை மாப்பிள்ள ஓடு மாப்பிள்ள டக்குனு வா மாப்பிள்ள.
ஐயா மாட்டிடுவாங்க எப்படியா இருந்தாலும். நான் கவனிக்கல.
நான் உள்ள ஓதுறான்னு இருக்கேன்.
டே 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 ஒட்டட்டா கலரை விட்றேன் மாப்பிள்ளை.
அதுக்கு மேலே அதை கண்டேன்னு ஆனந்த வாமத்தை கடிக்குது மாட்டுக்கு.
கலரை விடுத்து இங்கிட்டு ஆனந்த கம்மான்னு கிடைக்குது. டே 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 இல்லை மாப்பிள்ள இல்லை மாப்பிள்ள அண்ணா இது பண்ணு இது பண்ணு மாப்பிள்ள இல்லை மாப்பிள்ள வாட்டர் கண்ணாடி மாப்பிள்ள.
ம்
இடு அத்துரு போயிடுச்சா?
ம்
ஆத்தாடி தூண்டி வர பயமா இருக்குடா.
அத்துருச்சா?
நீ என்ன தற்கொலை குஞ்சு எங்க
நீங்க ரெண்டு பேரும் இப்படி நடந்துக்கிட்டே தெரியுங்களா? என்ன ஆச்சு ரெண்டு பேரும் நீங்களா?
நரம்பு இருக்கும்டா பாரா.
ஒரு புண்டையும் இல்லைங்க.
டேய் நல்ல பால் சட்டுறாது.
அவன் சொல்லிட்டேன்னு சொன்னேன். அத்துக்கிட்டு போயிருமியா பார்த்து காணாமா நீங்க.
நல்லா கட்ட வேண்டியதானடா.
நல்லா கட்டி தானே வச்சிருந்தேன். அது பாதியில் அத்திருக்கு நரம்ப
ஏய் தற்கொலை பாடியோட போயிருக்காரு.
நரம்பு அத்துரு போயிடுச்சுண்ணே அது.
அவன் அப்படித்தான்டா சொன்னேன். அத்துக்கிட்டு போயிருமுனே.
நீ சொல்லவே இல்லை.
யார் கூட பால் செட்டே அத்துட்டு போயிருச்சுங்க மீன்.
பேர் ஒரு இடத்துல நில்லுங்கடா, இல்லைனா
கூட பாப்புலேட் வச்சுருங்க மாப்பிள்ளைக்கு.
கூசா கொடுத்துட்டு போறேன்.
மாப்பிள்ளைக்கு பாப்புலேட்டுங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ என் செல்லப்பிள்ள தங்கப்பிள்ள இல்லடி சாமி சமத்து பிள்ளை இல்லடி தங்கப்பிள்ள இங்கிட்டு காட்டுதாம்மா தங்கம் அங்கிட்டு காட்டுறா காட்டுறா சாமி.
இல்லடானே.
பாப்புலேட்டு தான் பால் செட்டு அத்துட்டு போச்சு மாப்பிள்ளை. சரி மாப்பிள்ளை பாப்புலேட்டை போட்டு
என்னது தானே?
ம்
இல்லை இல்லை இங்கே பாப்புலேட் இங்கே அம்மா எனக்கு பாப்புலேட் ஏன் ஸ்கூல் இங்கே ஒரு பாப்புலேட்
சரியான பிரச்சனை.
அண்ணே காட்டுனேன்.
டேய் ஒழுங்கா மாட்டேங்கடா.
அண்ணே வாய் பண்ணு, வாய்க்குள்ள வரணும், வாய்க்குள்ள வரணும்.
ஏய் தலை
எனக்கு ஒரு பாப்புலேட்டுங்க.
வாய்க்குள்ள கையை விடணும் முதல்ல.
ஏர் ஸ்குவாட் இங்கிட்ட ஒரு பாப்புலேட்,
கடிக்குதுடா.
வாய்க்கு என்னைக்குமே
இங்கிட்ட ஒரு பாப்புலேட், இங்கிட்ட ஒரு பாப்புலேட். ஏர் அண்ணே நீ வரணும், நீ வரணும் ஆனந்த்.
டேய் பைய வரியா ஆனது.
இந்த அந்த வர ஒரு நிமிஷம் அப்படி அப்படி இரு இரு இரு, நல்லா பிடிங்க நல்லா பிடிங்க.
ஓகேண்ணா. எங்கடா குச்சி?
அதே நம்மளோட குச்சி ராசி குச்சியாக மாறிடுச்சுனே. ஃபஸ்ட்டு குச்சி மாப்பிள்ளையும் பாப்புலேட்டு.
தலையை விட்டுட்டேன்.
மாப்பிள்ளை வரவா மாப்பிள்ளை? மாப்பிள்ளையும் பாப்புலேட்டு, அண்ணனும் பாப்புலேட்டு. நம்ம அண்ணன் ஆனந்தன் என்ன இழுக்க போகிறான்னு தெரியல, எதிர்பார்த்துக்கிறேன்.
விரலை கடிச்சு போச்சுடா.
கடிக்குமானே?
டேய் முடுக்கு முடுக்குன்னு கடிக்குது, கடிக்குமாடா?
முடுக்கா நல்லா கடிக்கணும், மனுஷ பல்லு மாதிரி இருக்குன்னு இருக்குது.
சொல்றா புழு.
மாப்பிள்ளை பாப்புலேட்டு தான் மாப்பிள்ளை அத்திருக்கு.
அவன் சொன்னா அம்மாதே முடிஞ்சு தெரிஞ்சு வச்சு.
அது ரொம்ப சிரமம்.
சொன்னது இல்லை என்ன குச்சி
பாப்பிளட்டா டேய்.
ஓத்தாளுங்க.
இங்கே பாருங்க குச்சி ஓடு.
இல்லை இல்லை
இதை புண்ணு புண்ணு நீ பண்ண நீ பண்ண நீ பிடிச்சண்ணே பிடிச்சண்ணே போட்டுச்சா?
வேற என் முதுகுகிட்ட இருக்கு.
ஓஸ்கார் ஏஸ்கார் பாருங்க
ஆமாண்ணே, பல்லு முரட்டு பல்லா இருக்குண்ணே.
டேய் தள்ளிக்க.
காட்டினேன். எங்கிட்டு காட்டினேன், எங்கிட்டு திரும்பி ரைட்டா நல்லா திரும்பினேன்.
டேய் வெள்ளான கிளம்பி ஓடி போயிடானே.
அண்ணா என்ன இது எப்படி பிடிக்கிறது இல்லை பிடினே எனக்கு கூசாமல் பிடினே.
பிடிச்சி கால்
ம் கரெக்டா.
குத்து.
இருண்ணே இருண்ணே. நான் சொல்லலை,
அண்ணே இது சுற்றுனே, இது மாட்டிச்சு
இழுத்து பார்த்தேன்.
எழுத்து வர நைட்டா
கரப்பா இருக்கா? ரெண்டா இருக்கு மச்சான்.
ம்
அப்பனாய்
இருக்கா?
ம்
நான் உன் தூண்டிலே மீன் மாட்டிக்கிச்சுண்ணே.
என்ன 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 இங்கே வருண்ணே பெருசுண்ணே பாப்புலண்ணே
பாப்பிள எடுத்தாண்டா.
போடு.
அண்ணே உன் தூண்டி அடினே, அவன் இழுக்கட்டும்ண்ணே.
இந்தாடா
உன் தூண்டில மீன் அடிச்சிருக்கேன்.
ஒரு கலண்டர் நீ என்னண்ணே பிடிச்ச அசால்ட்டை கொடுத்துருக்க.
போச்சுடா. டேய் ஆனால் அசால்ட்டா இல்லடா தம்பி, அது பிடிக்கவே இல்லடா ஒழுங்கா. அசால்ட்டா பிடி.
சரி தூக்கி போடுது அண்ணே, புழு மாட்டேன் அண்ணனே.
ம் ஏய் ஏன் பதட்டப்படுறீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
இது இழுக்க விட்டு கூட இழுத்துருக்கலாம், குச்சியில் இருக்கிற விட்டு. யார் ஸ்குவாட் இந்த இடத்துல பாப்புலட்டு கிடைக்குது, ஜிலேபி கிடைக்குது, என்ன கம்மான்னு தெரியலை. அது ரெடியெல்லாம் முடிவாக தான் இருக்குது. என்னோட பால் சட்டை வேறு ஒன்று அத்துட்டு போச்சு, வந்த மீன் ஒன்று அத்துட்டு போச்சு. சம்பவத்து மேலே சம்பவம் மேலே சம்பவமாக நடத்துக்கு இன்றைக்கி என்னன்னு இல்லை.
அதெல்லாம் தெரியல, எரிச்ச கோத்தாளுக்கு எனக்கு இன்னைக்கு தான் இவ்வளோ பெரிய மீன் கிடச்சிருக்கு. பக்கத்தில் போட்டோன்னா தான்.
இல்லை மாப்பிள்ள பாப்புலட்டா இங்கேருந்து எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாப்பிள எடுத்தாண்டா போடா.
பாப்புலட்டா மாப்பிள்ள இங்கிட்டு காட்டு.
ம் இது சும்மா தான்டா கிடக்குது.
இங்கே ஒரு பாப்புலட்டை போட்டேங்க நம்மளால். அண்ணே ஏலத்தை ஏற்றி போனேன், உள்ளே இறங்கி போனேன் கொஞ்சம்.
என்ன கத்துது பாப்லெட்டு?
ம்
ஒடிச்சு போட அண்ணே.
போன மாதிரி இருந்துச்சு ரைட்டா.
வருதா வருதா வருது வருது.
ம்
இந்த வருதுன்னு கேட்டேன்.
ஜிலேபிடா.
சிலேபிடி போடு போடு சிலேபினா என்ன?
வரட்டு வரட்டு, எதுவாக இருந்தா என்ன? சேப்பி நல்லா கண்டு தானே, நல்ல கண்டு தானே.
சரி, பால் செட்டில் அடிக்குது. கழட்டு பண்ணு.
அது இது வேற இழுத்த மாதிரி இருக்கு.
நான் இதை கழட்டினேன், உங்களை கழட்டினேன். இந்தானே குசாத்தடா.
நரம்பு புண்டை சரியில்லைடா, வார்த்தால பக்கத்தில் வருதுண்ணே.
ம் இது வர்றா புழு அவனுக்கு போடுறா அப்படியே அவன் தூண்டி எடுத்தான் எனக்கு வெட்டா
இந்தானே
சரி போட்டுவிடு போட்டுவிடு அங்கிட்டு.
கிடக்கட்டேன். அந்த வாரத்தில் ஒரு ஓரமாக கிடக்கட்டேன்.
போச்சுடா.
பாப்பலடா
ம் பாப்பாட்டு.
இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இந்த மீனை விட்டுட்டேன்டா. புழு விட்றாங்க.
பெருசா மாப்பிள காட்டு மாப்பிள. நல்லா சின்ன சைஸ் அப்லோடு.
வால் சட்டை பார்த்துக்கிட்டு உள்ளே போயிட்டான்.
ஆளை தேய்ச்சி நடந்தேனே கொஞ்சம். மாப்பிள்ளை எவ்வளோ விவரமாச்சு கழட்டுறேன் பாரு. சித்திரை கடிக்க போகுது. ஓகே
போதுங்க கடிச்சிருச்சு.
கரெக்டாக
என்னண்ணே பறக்குதுல?
எங்கிட்ட போய் நான் வீடியோ எடுக்கிறது? எல்லாமே பார்ட் ஒன்று மட்டும்தான். முதுகில் குத்தி வந்துருக்கானே ஒன்று.
பையன் வெறிடா.
யார் பையனே? அதை விடு.
யார்?
இந்த
இல்லைண்ணே தினேஷு,
ம் புழுகுறாங்க.
என்ன இல்லைண்ணே
சத்தம் கொடியே
என்ன நரம்பு கொண்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு சுற்றுச்சு வாட்டர் can. என்ன வாட்டர் can தெரியல.
ஏன் வாட்டுக்கையில் கோரையில் சுற்றி இருக்கலாம் தானே?
இப்போ புழு மாத்திர
இதுவே ஆழம் கூடடா.
இல்லைண்ணே. தர தட்டினா மீன் தெரியுது. சரி இல்லைண்ணே அப்படி காட்டுனே. சேப்பி நல்ல சைஸான சிலேபி சூப்பர். ஆனால் என்ன உனக்கு
ஆழத்தை ஏற்றி தரையை வெட்டி போடுறான்.
எங்க போல நல்லா தெரிஞ்சிருக்கு.
எத்தனை டப்புன்னு எடுத்துருக்கு வீரா உட்காந்து பாப்புலெட்டு. வேறு மீன் இல்லை, உள்ள பாப்புலெட் மட்டும் விட்டுருப்பாங்க அவ்வளோ.
விட்டுருக்காங்களா என்ன தெரியல. பார்த்தா கையில சுற்றி வச்சுக்கிட்டு கிளம்ப வேண்டியது.
என்ன அவசரப்படாத, நல்லா போகணும். சிலேப்பியானே பாப்புலர்ண்ணே பாப்புலர்ண்ணே சிலேப்பிண்ணே டபுள் ஏர்போர்ட்.
போண்ணே.
அன்னைக்கு புதுக்குச்சியில் அதிரடியான வெட்ட ஏர்போர்ட்.
குச்சி பச்சை போறா பைய போடுறா.
ஏய் அருண் இங்கே
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாப்புலட் அவனுக்கு அது தெளிவாக அழுத்து வராம பாரு.
இருண்ணே இருண்ணே சார் கொண்டு
பாப்புலட் மாப்பிள, நான் வெறும் பாப்புலட் அடிச்சுக்கிருக்கானே.
ஒரு பாப்பாட்டா கடிச்சிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல.
இதை பங்கு பிரிச்சுட முடியாது. நேற்று பிடிக்காத மீன் இன்னைக்கு பிடிச்சிருக்கோம் மாப்பிள. நல்ல ஏர் நல்ல பாப்புலட்டு. இங்கேருந்து நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போய் வர முடியல.
வந்தா
என்ன உள்ள ஓட்டியா? இது கூட போவோம்.
லைட்டாக உள்ளே இறங்கி போய் போட்டு பாருங்க.
ம்
அடிச்சிருந்தேன்.
மாட்டிக்கிச்சானே.
ம்
எடுங்க பேசாமல் இருக்க
நீ எதுக்கு இப்படி தெரியுற? நல்ல பெரிய கண்டனே சிலேபி ஆனந்தானே. நீ என்ன இழுக்கவே மாட்டேங்கிற நமக்கு.
கடிச்சது
இங்கிட்டு போனேன், இங்கிட்டு போனேன் சித்திரம்.
ஏன் பக்கம் ஓட போடுறான்?
மாற்றி மாற்றி போனேன். நான் எங்கிட்டு போனேன் ஆனந்தன் சித்திரம் நமக்கா. நீ ரெண்டு ஒரு பாப்புலட் இன்னும் இழுக்கலாம்.
கழிச்சா தானடா இருக்கலாம்.
ஓ, ஏதோ ஒரு துண்டில் கடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் பாப்புலட்டு.
அப்படின்னா தான் இது வாட்டுக்கு நீங்கள் தான்டா வரணும்.
நான் இஸ்ரோட பக்கத்தில் பிடிக்க வந்தா நான் அடி தாங்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் எங்கிட்ட போனேன் ஆனந்தனே, எடுத்து என்ன ஆனந்தனே எடுத்துக்கிட்டு போனேன். பிடிக்கிற டயத்தில் பிடிச்சி.
மாப்பிள்ளைக்கு மாதிரி என்னைக்காவது நாள் கடிக்கும் போல பாப்புலேட் கடிச்சிட்டு கடிக்குது
அண்ணே நீ போனேன் எங்கிட்ட எடுத்து. இல்லைண்ணே அலைக்க அமுங்குதுண்ணே. அண்ணே கடிக்குதுண்ணே சிரவணே.
போட்டு பார்க்கலாமே.
இல்லைண்ணே இல்லைண்ணே கொஞ்சம் பொறுமையான பாப்புலட்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
எல்லாரும் தானடா பார்க்க முடியும்.
நல்ல புள்ள விளையாண்டு இருக்கண்ணே சிலேப்பி. என்ன கிடைக்குதா? நல்லா கிடைக்குதா? போண்ணே இந்த சிலேப்பி போதுண்ணே. இது போதாதா? ஏர்போர்ட் நமக்கு சிலேப்பி கிடைச்சா தகாத வார்த்தை பேசாதானே.
நீ எடுக்கிற வீடியோ எனக்கு தான் வந்து தெரியும்.
அதானே என்ன வர வந்து உள்ளே போயிட்டு அதானே கெண்ட உள்ள ஓடி சொல்ல.
டேய் போடா பாப்புலெட் அப்புறம்
இல்லைன்னு ஸ்லேப் மாப்பிள்ளை இருக்குது. ஒரு பக்கம் டார்கெட் பண்ணுவாங்க, இழுத்து இழுத்துட்டு போகிறேன் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை பக்கத்தில் எடுத்தா வீடியோ நல்லா இருக்கும்.
புழுவுறா.
காலை எங்களுக்கு மீன் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ரெண்டு புள்ளியும் கடிச்சிருக்கணே.
ம்
என்னண்ணே மீன் எடுத்தியா?
நான் தாண்டா ஒரு பாப்லெட் விட்டு
தெரியாதனமா சின்ன முள்ள வேற போட்டு விட்டு இன்னைக்குன்னு பார்த்து.
பெரிய முளை போட மாட்டியானே?
அதெல்லாம் உருவல் இது வரைக்கும் எங்க
இல்லைண்ணே இல்லை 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 இல்லைண்ணே
பாப்லெட்ரா
சிலேபினே
பாப்புலட்ண்ணே.
பாப்லெட்ரா
இல்லைண்ணே ஸ்லேப்புண்ணே. பாப்புலட் பாப்புலட் பாப்புலட்
சிலேபி
பாப்லெட்ரா.
சிவப்பாக வரமாட்டு இல்லையா?
எவன் போட்டானோ நல்ல பல்லு இருக்கு எனக்கு பார்த்துட்டு
தலை சில்வாய் குடிக்கிறதுக்கு வருதான்ற தலை கடிச்சு பிடிச்சிடா.
கைக்கே வருது.
சிலேபி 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 பாப்புலட் மாப்பிள்ள.
யாரும் கையில் கடிச்சாத.
ஆனந்தனே நீ ஒரு 2 கண்டு இல்லைண்ணே வீட்டுக்கு போயிருவோமே ஆனந்தனே. போனு நீ போனு நீ போன எடுத்துகிட்டே போனே ஆனந்தனே. நீ என்ன கழட்டிட்டியா இல்லைண்ணே?
அடா ராஜ் ஏய் காய்க்குள்ள யார் கடிச்சு பிடிச்சி.
கடிச்சு பிடிச்சா சப்பு சப்பு நான் ஆறாருண்ணே.
ம் உள்ளே போயிடுச்சுல முண்டு. இல்லைடா பேசாம
ம் வந்துடுச்சு.
எப்படா
நான் வந்து தெளிவாக கூசா வச்சுருக்கேன்.
நல்லா புடி
குரு உள்ளே வச்சு கழட்டிக்கிறேன். ஆனந்தன் என்ன என்ன போட்டு ஆனந்தனே. பாப்புலட் தானே ஆனந்தனே. பாப்புலட் தானே இப்படி கடிச்சு சப்பே
முழுக்க இங்கே
பாப்புலட் தானே. அது டபுளுங்க, நம்ம டபுள் ஸ்டேக்குங்க. நம்ம அதான் எங்கே பாப்புலட் கடிச்சு பிடிச்சா
யாரா கடிச்சது? ம்
காரணம் எப்படி
அப்படி கடிக்குதுனே.
எனக்கு
மணி 12:45, 1 மணிக்கு கிளம்பிடுவோம். போதும் என்னண்ணே?
டேய் இது இழுத்து
எதுண்ணே? இல்லைண்ணே என்ன பாப்புலட்டா?
தெரியல என்ன விட்டுன்னு.
பாப்புலட்டா சிலேப்பியா கட்டலா?
பாப்லெட்
குச்சி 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 போது குச்சி போது ப்ரோ ப்ரோ.
போடா பாப்லெட் புடுறா.
அட ப்ரோ இது இல்லை
அது
ஆமாம் மீன் வருதுனே
வருதுடா இல்லைடா பாப்லெட் தான்டா.
வருதானே? அக்கா மக்கா அடிக்குதுண்ணே. நம்ம ஒரு பாப்புலட்
அதை விட்டுருச்சுனே. சி
இதத்தே விட்டுருதுடான்னு சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க.
இல்லைண்ணே, லூஸு கிடைக்கல. நம்ம ஃப்ரீ நீ விட்டலை ஃப்ரீயா?
டேய் எங்கடா விட்டு என் கையில் ஆண்ட இழுத்து விட்டேன்.
இல்லைண்ணே, நீ அந்த தூண்டி எடுக்கும்போது நரம்பு ஃப்ரீ விட்ட பற்றியா டைட் இல்லாமல் அந்த இது விட்டுறது.
இப்போ குதிக்கும் போல போயிடுச்சு.
சரி விடு, அதனால ஒன்றும்
சுற்றி வைங்கடாத போச்சுடா ஜாரா பக்கமாச்சு.
அண்ணே ஆமாண்ணே. நீ அண்ணே குணுக்கு இறக்குண்ணே, குணுக்கு இறக்குண்ணே, குணுக்கு இறக்குண்ணே, குணுக்கு எங்கே மேலே இருக்குண்ணே குணுக்கு உனக்கு.
இந்த ஒரு அந்த புல்லை விட்டு வச்சுக்கிறேன்.
இல்லை, குருவா நோக்கி இப்படி வீசி பாரு அந்த சைடில்.
இல்லை இல்லை, இங்கே நிற்கிறது நல்லது. கோரை அணைச்சி நிற்கிறான் பாரு, அது கோரை மாதிரி தெரியும்.
ஏய் இழுத்துருச்சுடா.
பாப்புலட்னே பாப்புலட்னே நல்ல சிலைப்புண்ணே.
இல்லை சைடு
அதை சுற்றுனே கொஞ்ச நேரம்.
பாப்புலேட் கடிக்காம சிலேப்பி கடிச்சாலும் கூட நம்ம சொல்லிக்கலாம். என்னடா தம்பி
ம் அன்னைக்கு யாரும் வந்திருக்க மாட்டாங்க மாப்பிள்ள.
போடா பாப்புலேட்ரா
இங்கேருந்து நாங்கிட்ட ஓடுறதா
பாப்புலேட் தான்டா.
அப்படியே தண்ணியோட தண்ணியாக வச்சு கொண்டுட்டு போனேன். காட்டு மாப்பிள்ள பையன் ஏர் ஸ்குவாட். நம்ம குரு மாப்பிள்ள வந்து தனியாக உட்காந்தாங்க சாதிப்பேன். அது விஷ கிருமி. ஏன் மாப்பிள்ள நீ வீட்டுக்கு போகும்போதே வாய் பேசுவியா, இங்கெல்லாம் பேச மாட்டியா?
ஏய் டக்கு டக்குன்னு பிடிங்கிறேன்.
என்னண்ணே
ஏய் இழுத்து விடுறா.
பாப்புலர்ண்ணே, எங்கள் அம்மா அண்ணனுக்கு பாப்புலர் கிடச்சிருக்கேன். ஆ நரம்பு பிடிச்சிக்கணும், நரம்பு விட்டுறாத, நரம்பு விட்டுறாத, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
விட்டுறாதீங்க. வச்சு வச்சு எனக்கு இழுத்து இழுத்து மயக்கம் போட்டுது.
நீ என்னண்ணே பயப்படுற? சிலேப்பி தானே குத்தேன், இது குத்தாதே.
கடிக்குதுடா.
நீ கடிச்சா கடிச்சிட்டு நாங்கள் அவ்வளோதான், நம்ம டீம் முடிஞ்சிருச்சு. சிலேப்பி இங்கிட்ட ஒரு சிலேப்பி இருக்குமா பெரிய இந்தாண்ணே காட்டுனே இங்கிட்டு. நான் முள் மாட்டினாலும் இங்கிட்டு காட்டினேன் சிலேப்பி பொப்பலட்ட 10 கிலோ 1000 ரூபா. கலட்டி தொலைல, இதை கலட்டு நிறைய வேறு அதே வாங்குறது.
இப்படி அங்கேருந்து எப்படி யார் சொல்லி மெசேஜ் போடுறாங்க?
தெரியலையே தெரியல.
ஆ
நான் கூசா மேலே ஏற்றினேன் பிஞ்சிரும்.
ஆ
ஸ்லேப்பி
இதைத்தான் அப்பயே இங்கிட்டு போடுறா போடுறாங்க. 10 கண்டை இழுத்துட்டோட
ஸ்லேப்பி பிடிச்சா அண்ணே கீழே அடினே பாப்புலர்ண்ணே. நம்மளே எஸ்ட்ரோல பண்ணுங்க.
விட்டுட்டாடா.
இல்லை வருதுண்ணே வருதுண்ணே, பயப்படாதே. நம்ம புது ஸ்டிக்குண்ணே, புது ஸ்டிக்குண்ணே. அண்ணே போதுண்ணே எஸ்ட்ரோண்ணே. ஒரு பாப்புலர் இழுத்துட்ட நல்லபடி கிளம்புவோம். ஏர் ஸ்குவாட் வந்து ஒரு அரை மணி நேரம் தொண்டியை போட்டு கிளம்பிட்டாங்க. கரெக்டாக தொண்டி சைடு தானே வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு. நம்ம கூப்பிட்டு வந்தது ஒரு தக.
பாப்பா ஜோடி ஜோடியாக வராதானே
ஏப்பா லவ்வர்ஸை சேர்த்து வைக்க போறீங்க?
இந்த குச்சி போதுமே, எத்தனை பிடிக்க
இதை புடுறா முத கையை புடுறா.
இங்கே போடுற.
மாப்பிள்ளை என்ன போமா?
ஏய் கிளம்புவோம்டா, நீ பிடிச்சிட்டல.
அது தெரியும்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்ப போகிறோங்க.
தூண்டில 5 ரூபாய் சுற்றிக்கிறோம்டா.
அப்படியே வச்சு கட்டிடுவோம். ஓத்தா பறந்து வந்து விழுகுறா பாப்புலேட்டு.
என்ன அடிச்சு விட்டியடே.
அண்ணே போதும் ஆனந்தண்ணே, நீ குச்சி அண்ணே. ஆனந்தண்ணே நனைஞ்ச விட்டுனே, நனைஞ்சிட்டேண்ணே.
என்ன தண்ணிக்குள்ளே வர்றதுண்ணே.
நீ ஏன் அப்படி இருக்கிற ஆனந்தண்ணே? நீ ஒரு மீன் எப்படியா உனக்கு கடிச்சா சந்தோஷமா இருக்கு குரு. அண்ணே ஆனந்தண்ணே இங்கிட்டு போனே, நீ உனக்கு ஒன்று கடிச்சிருமே. அத்தை எப்படியா ஒன்று கடிக்க வச்சிருத்தா வீட்டுக்கு போயிடுவோம். அண்ணே யாரோ வராங்கண்ணே.
ம்.
சவுண்டு கேட்டுச்சு. குக்கா
அதோட.
பாப்புலேட்டு தானே.
ஐயோ போச்சு, விட்டுருச்சேன் பாப்பாட்டு.
சரி போடு போடு போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, விடாம போடு போடு. சுத்துறே நீ சுத்துனே, நம்ம போவோம்.
ம். ஆனந்தி தான்டா.
ஓகே ஃபினிஷிங் டச்சு முடிஞ்சானே, போவானே.
ஆமாண்ணே.
சுத்துறவனே நீ சொன்னால் கேட்க மாட்டேங்கிறனே.
வாடா போவோம்டா. நான் என்னடா
நீ கிளம்பு போனேன். இந்த நரம்பு இழுத்துட்டே போனேன். போதுண்ணே போனேன்.
வாங்கடா போவோம்.
ஆனந்தனே போனேன். பாப்புலட்னே வாக்கள் பெரிய பாப்புலண்ணே. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸ்கர்ட் ஃபைனல் டச்சு பிடிச்சி கிளம்ப வேண்டியதாங்க. என்ன அங்கிட்டு போகுது?
வாங்கடா டேய்.
ம்.
நான் கிளம்பிட்டேன் வாங்க.
அண்ணே இல்லைண்ணே லேப்புதான். ஆனந்தண்ணே அண்ணே இல்லைண்ணே அது இல்லைண்ணே.
ம் ம் அவ்வளோண்டா, கிளம்புங்க.
இந்த இது பால்செட் எடுத்துட்டு நீங்கள் வரும்போது.
இல்லை, எடுத்துட்டு எடுத்துட்டு காலேஜ் சொல்லிட்டு போகுது.
அண்ணே யார் சொல்லுங்க மாப்பிள்ளை பாப்புலட் அடிச்சு தள்ளிட்டேன். ஆமாம் வீட்டுக்கு போவோம். கீழே வச்சு கொண்டோம் மாப்பிள்ளை, கீழே வச்சு கொண்டோம்.
மாப்பிள்ள.
இல்லை மாப்பிள்ளை அதுக்குலாம் மாப்பிள்ளை. யார் ஸ்குவாட் வீட்டிலேயே மீனை பார்க்குறோம். வண்டி எடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு எவ்வளோ மீன் பிடிச்சோன்னு தாண்டுறோம்.
சரி மாப்பிள்ள.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பாப்புலெட்டை பாருங்க. 7 8 பாப்புலெட்டு. ஐயா ஆனந்தம் வந்தால் நீங்கள் இதுலேருந்து எடுத்துங்க.
ஏய் ஏன் இந்த இருக்குடா, இது போதும்டா. ஏன் மாப்பிள்ள உனக்கு ரெண்டு.